மூவேந்தர்களால் அழிக்கப்பட்ட குலங்கள் எண்ணிலடங்காது. பல நூறு ஆண்டுகளாக குருதியாறு வற்றாமல் ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் பேரரசர்களின் கொடுந்தாக்குதல்கள் மட்டும் நின்றபாடில்லை. இவர்களின் தாக்குதலிலிருந்து தப்பி பிழைத்தவர்கள் மிகச் சிலர் மட்டுமே. இதில் பதினேழு குலங்களின் மிச்சங்கள் பறம்பில் குடியேறியுள்ளார்கள். பாரியால் மட்டுமே தங்களை காப்பாற்ற முடியும் என்று என்று அவர்கள் அறிந்திருந்தனர். அத்தகைய குலங்களுள் ஒன்றுதான் வைகைக்கரை கூடல் நகரை ஆட்சி செய்த அகுதை குலம். வைகைக்கரையில் செழித்து வளர்ந்த வேளாண்மை அழகிய நாகரிகத்துக்கு அடித்தளமாக அமைந்தது. ஆற்றங்கரையில் நிலவளம் கொண்டு பயிர் வளர்க்கவும் விளைய வைக்கவும் அறுவடையை குவிக்கவும் வேளாண்மையின் ஆதி நுட்பங்களை கண்டறிந்தவர்கள் கூடல் மக்களே. வேளாண் அறிவின் நுணுக்கத்தை இந்த உலகுக்கு கண்டறிந்து சொன்னது அகுதை குலம்தான். உப்பு விற்கும் உமணர்கள் உளவு கூறினார்கள். கொற்கை பாண்டியன் அகுதை குலத்தை அழிக்க நாள். வைகையில் புனலாட்டு விழா. புனலாட்டு விழா என்பது காதல் திருவிழா. வைகையில் பெருவெள்ளம் தாவி குதித்தோடியது. கூடல் மாநகரமே நதிக்கரையில் வந்து ஆவலோடு நின்றிருந்தது. குலத்தலைவன் அகுதை யானை மீதேறி வைகை கரைக்கு வந்து சேர்ந்தான். எல்லோரும் அவனது கையசைவுக்காக காத்திருந்தனர். வைகையை வணங்கி கூட்டத்தை நோக்கி கையசைத்தான் அகுதை. புனலாட்டு விழா தொடங்கியது. கரையிலிருந்த இளைஞர்களும் இளைஞிகளும் வைகையில் பாய்ந்து உள்ளே இறங்கினர். காதலர்கள் நீரால் ஒருவரை ஒருவர் அடித்து விளையாட ஆரம்பித்தனர். அகுதை உள்ளிறங்கும் பொழுதுக்காக காத்திருந்தான் கொற்கை பாண்டியன். காதல் ஏறிய கண் கொண்டு தனது மனைவியை பார்த்தான் அகுதை. அவளோ அவனது தோள் கவ்வி உள்ளிறங்கும் பொழுதுக்காக காத்திருந்தாள். அகுதை நதி நீருக்குள் கால் நனைத்தான். அகுதை தனது இரண்டாவது அடியை எடுத்து நீருக்குள் வைத்தான். அவன் தோளின் மேல் சரிந்து விழலாம் என அவள் நினைத்த போது இளவரசனான சிறு குழந்தை பெருங்குரல் எடுத்து அழுகும் குரல் கேட்டு அதிர்ந்து நின்றாள். அதன் பிறகு நடந்தது என்ன? உயிர் தப்பிய உயிர் தப்பி பாரியிடம் அடைக்கலம் பெற்றது யார்? இவற்றை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை பயன்படுத்துங்கள்.